ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். இந்த பதிவில் நமக்கு வரக்கூடிய இடர்பாடுகள், பிரச்சனை, சங்கடங்கள், இதற்கான காரணங்கள் அல்லது இந்த காரணங்களை அறிய முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை வந்து பார்க்கலாம். பொதுவாக அவரவர்களுக்கு வந்து ஒரு பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுக்கு அப்புறம்தான் இந்த பிரச்சனையுடைய வீரியம் தெரியும். ஒருத்தங்களை சார்ந்து இருக்கும்போது, நம்முடைய பெற்றோர்களை சார்ந்து இருக்கும்போது இந்த கஷ்டங்கள் வந்து பெருசாக தெரியாது. அப்படி சார்ந்து பெற்றோர்களை சார்ந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கூட சிறு பிராயத்திலேயே மிகப்பெரிய கஷ்டத்தை வந்து அவங்கெல்லாம் சந்திப்பாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து அதை தெரியாது. ஒரு குழந்தை தொழிலாளர்கள் இவங்களுக்கெல்லாம் அடுத்தவங்க சொல்லி தான் தெரியும் இது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்களுக்கு உணர முடியாது. ஏன்னா அந்த ஒன்றை பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு கிடைக்காது, தெரியாது. அதுதான் அது வந்து அதனால தான் இளமை பருவத்தில் சிறு பிராயத்தில் வரக்கூடிய கஷ்டங்கள் வந்து பெரிய பாதிப்பை வந்து அந்த கஷ்டம் தராது. ஆனால் பெற்றோர்கள் வந்து நிறையா வந்து அந்த கஷ்டத்தை அனுபவிப்பாங்க. ஒரு பொறுப்புன்னு சொல்லிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த கஷ்ட சின்னதாக ஒரு கஷ்டம் வந்தால் கூட அந்த கஷ்டம் வந்து நமக்கு பெருசாக பாதிக்கக்கூடிய அளவுலாம் இருக்கும். மனசளவில் ரொம்ப பாதிக்கிறவங்களாம் இருப்பாங்க, பாதிச்சிருவாங்க. அதே போல் வந்து சின்ன வயதில் வந்து நல்ல செல்வாக்காக வளர்ந்துருப்பாங்க, நல்லா படிச்சிருப்பாங்க. அவங்க படித்து முடித்ததுக்கப்புறம்தான் அந்த பொறுப்பு வரும்போது இந்த பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு பெருசாக தெரியும். பிரச்சனைகள் ஒன்று மாற்றி ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். சிறு பிராயத்திலேயே வந்து எந்த பாகுபடுத்தி பார்க்காம பார்க்கக்கூடிய அந்த பக்குவம் இல்லாத விஷயம். அதாவது இது கஷ்டம், இது சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு பாகுபடுத்தி பார்க்க முடியாத ஒரு காலகட்டத்திலே வந்து கஷ்டத்தை அனுபவிக்கிறவங்க வந்து அதை உணர மாட்டாங்க. ஆனால் இந்த சமுதாயம் வந்து உணரும். உங்கள் நீங்கள் படுற கஷ்டத்தை பார்த்துட்டு இந்த சமுதாயம் வந்து உங்களை சுற்றி இருக்கிறது தான் சமுதாயம். அவங்க வந்து மனவேதனை அடைவாங்க. உங்களுடைய பெற்றோர்களை வந்து அவங்க வந்து என்ன சொல்கிறது, அவங்கள வந்து சபிச்சிருவாங்க. என்ன இதெல்லாம் வந்து இந்த குழந்தைய வந்து இவ்வளோ தூரத்துக்கு கஷ்டப்படுத்துகிறாங்க, இவங்கெல்லாம் என்ன பெற்றோர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு துளி அப்படியே பதட்டத்தை வந்து அவங்க மனசில் விதைச்சிரும். தன்னை அறியாமலே வந்து பெற்றோர்களை வந்து திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதே நல்ல செல்வாக்காக சின்ன வயசில் வந்து வளருவாங்க, நல்லா படிப்பாங்க, அவங்களுக்கு தேவையான அனைத்தும் ஆடம்பரங்கள் எல்லாமே நல்லா கிடைக்கும். அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா படித்து முடித்ததுக்கு அப்புறம் வந்து அவங்களுக்கான விஷயங்கள் வந்து ஆரம்பிக்கும், பொறுப்புகள் ஆரம்பிக்கும். எல்லாருக்கும் இருக்கும். அவங்கவுங்களுடைய கஷ்டங்கள் வந்து அவர்கள் வாங்கி வந்த வரம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் பெரியவங்க சொல்கிறாங்க, நீ வாங்கிட்டு வந்த வரம்பா, நீ பிறந்த பிறப்பு அது அப்படிங்கிறாங்க. இதில் நிறையா பேருக்கு வந்து சந்தேகங்கள் விமர்சனங்கள்லாம் இருக்குது. நம்ம என்ன சந்தேகப்பட்டாலும் என்ன விமர்சனம் பண்ணாலும் நாம் டிசைன் பண்ணி அனுப்பப்பட்டவர்கள் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி டிசைன் பண்ணியாச்சு நம்மளை. அந்த டிசைன் பண்ண ஒரு விஷயம், அதாவது வாங்கி வந்த வரத்தை நாம் உணரும்பொழுது அது வந்து நன்மை பயக்கும் வரமாக மாறும். இதுதாங்க வந்து சொல்லக்கூடிய விஷயம். அதே போல் ஒரு இடத்துல நம்ம வந்து உணர ஆரம்பிச்சிட்டோம், நம்ம வந்து கஷ்டமாக இருக்குது, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது யாரோ ஒருத்தருடைய அறிவுரை, அவங்க என்ன சொல்லுவாங்க, சரியாயிடும் எல்லாம் அப்படிம்பாங்க. ஒவ்வொருத்தர் வந்து இதெல்லாம் பெரிய கஷ்டமா, இதெல்லாம் ஒன்றும் பெருசாக கிடையாது, கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் தருவாங்க. ஒவ்வொருத்தங்க வந்து சாமி சாமியை கும்பிடுங்க, வழிபடுங்க அப்படிம்பாங்க, கோயிலுக்கு போயிட்டு வாங்கம்பாங்க. ஒவ்வொருத்தங்க நீங்கள் வாங்கிட்டு வந்த வரம்பாங்க, கர்மாம்பாங்க. அவங்க அவங்களுடைய அனுபவத்தில் வந்து நிறையா சொல்லுவாங்க. அப்போ கஷ்டம்னு சொல்லிட்டு சொல்கிறோம், இதெல்லாம் வந்து ஏன் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா நிறையா கர்ம வினைகள் இருக்கும். அந்த கர்ம வினைகளை வந்து ஒரு நல்ல ஆத்மாக்கள் வந்து உணர்த்தும். அந்த ஆத்மாக்கள் உணர்த்தின விஷயத்தை வந்து நல்ல கர்ம வினை வந்து நம்மளுக்கு வந்து நம்மை உணர வைக்கும். யாராவது ஒருத்தவங்க வந்து ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி உங்கள் ஜாதகத்தை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனைகள் அப்படின்னா தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நல்லா படிச்சிருப்போம், வேலை கிடைக்காது. இல்லை நல்லா படித்து நல்ல வேலையிலையும் கிடைச்சிரும், வாழ்க்கை அமையாது. வாழ்க்கை அமையாதுன்னா திருமணம் நடக்காது. இல்லைங்க நல்ல வேலை, நல்லா படிச்சிருக்கிறேன், அப்பா அம்மா நல்லா இருக்கிறாங்க, நல்ல வசதி இருக்குது, நல்ல வேலையும் இருக்குது, நல்ல சம்பளம், நல்ல பெண் மனைவியாக அமைஞ்சிருக்கிறாங்க, நல்லா இருக்கிறோம். ஆனால் புத்திர பாக்கியம் இல்லை, குழந்தை பேர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறவங்க இருக்கிறாங்க. அதற்காக போராடி அதை பெற்றவர்கள் இருக்கிறாங்க. அதுக்காக போராடினவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இது எல்லாம் இல்லைங்க, இது எல்லாமே எனக்கு கிடைச்சிருக்குது அப்படின்னாலும் கிடைத்ததை அனுபவிக்க முடியாமல், அதாவது ஒரு குடும்பம் இருக்கும், நம்மளுக்கான வசதிகள் இருக்கும், வாய்ப்பு இருக்கும், எல்லாம் இருக்கும், அனுபவிக்க முடியாது. குடும்பம் பிரிஞ்சு இருக்கும், நிரந்தர பிரிவாக கூட இருக்கும்.
ரெண்டு குழந்தைகள் பெற்றவர்கள் நல்ல வசதி வாய்ப்புகள் இருக்கிறவங்கள கூட வந்து கணவன் மனைவி வந்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிகிறவங்க இருக்கிறாங்க. வேலை காரணமாக ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. இன்றைக்கி நிறைய வேலையின் காரணமாக பிரிஞ்சிருக்கிறோம். இரண்டாவது மூன்றாவது படிக்கக்கூடிய குழந்தைகளை நிறைய ஹாஸ்டலில் சேர்த்துட்டு படிக்கிறவங்க வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. இது குடும்ப பிரிவினை தான். இதெல்லாம் நமக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் பிரிவினை தான். இது பிரச்சனை நமக்கு இல்லை, இது பிரச்சனை இல்லை எனக்கு அப்படின்னாலும் இது பிரச்சனை தான். அதையும் தாண்டி அனுபவிக்க முடியாது. எல்லாம் இருக்கும், வீடு இருக்கும், வண்டி இருக்கும், சொந்த பந்தங்கள் அனைத்தும் இருக்கும். அதை அனுப அனுபவிக்க முடியாது. நம்ம சொந்த வீட்டில் வந்து நம்மளால் இருக்க முடியாது. குடும்பம் பிரிஞ்சிருக்கும். ஏதோ ஒரு காரணத்துக்காக வெளிநாட்டில் போய் நம்ம வேலை செஞ்சிட்ருப்போம். நம்ம மனைவி மக்கள் ஒரு இடத்துல இருப்பாங்க, நம்மை பெற்றவர்கள் ஒரு இடத்துல இருப்பாங்க. இதே போல் நிறையா இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். இதெல்லாம் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வரும்பொழுது தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இந்த தோஷத்தின் வெளிப்பாடு அப்படிங்கிறது வந்து இதெல்லாம். தோஷத்தில் முதன்மையான தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு பித்ரு தோஷம் சொல்கிறாங்க. இல்லைங்க, எங்களுடைய பரம்பரையில் எல்லாருமே வந்து அவங்க அவங்களுடைய அப்பா அம்மாவை ரொம்ப நல்லபடியாக காப்பாற்றினாங்க, நல்லபடியாக வச்சுட்டாங்க, ரொம்ப சந்தோஷமாக தான் எங்களுடைய தாத்தா பாட்டி எல்லாம் வந்து இருந்தாங்க. எங்களுடைய சொந்த பந்தங்கள் அனைத்தும் அதே போல் தான் இருந்தது. நாங்கள் ஊர்லேயே வந்து ரொம்ப புகழ்பெற்ற குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லுவாங்க. ஆனால் அதை கடந்து எப்படி வந்து எங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பித்ரு தோஷம் சொல்கிறீங்க, இதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏற்றுக்கொள்வது ஏற்றுக்கொள்ளாதது அவங்கவுங்களுடைய விருப்பம். நாம் என்ன தான் ரொம்ப அறம் சார்ந்து இருந்தால் கூட ஆண்டவன் வந்து ஏதோ நமக்கு தெரியாத வகையில் வந்து ஒரு தோஷத்தை வந்து நம்ம உள்ள விதைச்சிட்றார், வச்சிட்றார். அதை வந்து அனுபவிச்சுட்டு தான் நம்ம வரணும். அந்த வகையில் பித்திருக்கள் தோஷத்தில் வந்து ஒரு தோஷம் அப்படிங்கிறது வந்து அடைப்பு நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அடைப்பு நாள் அப்படின்னா நம்முடைய முன்னோர்கள் இறந்த நாளில் வரக்கூடிய நட்சத்திரத்தை பொறுத்து வர்றது வந்து அடைப்பு நாள். இதை வந்து தனிஷ்டா பஞ்சமி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த தனிஷ்டா பஞ்சமியில் வந்து உயிர் நீத்தவர்கள், இறந்தவர்கள், அவங்களுக்கான ஒரு விஷயம் வந்து பெரும்பாலும் யாரும் கடைபிடிப்பதில்லை. அது வந்து என்ன அப்படின்னா, பஞ்சமி அப்படின்னு சொன்னாலே பஞ்சமியில் செய்யக்கூடிய காரியம் வந்து வளர்ச்சி அடையும். பஞ்சமியில் வந்து அதனால தான் வளர்பிறை பஞ்சமியோ தேய்பிறை பஞ்சமியோ எந்த அதுக்கு இடைப்பட்ட நாட்கள் செய்யக்கூடிய காரியங்கள்லாம் வந்து வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சமி திதி வந்து வளர்ச்சியை தரக்கூடிய திதி. இந்த தனிஷ்டா பஞ்சமி அப்படின்னு சொல்கிறது வந்து நம்முடைய முன்னோர்கள் எந்த நாளில் இறந்தார்களோ அந்த நாளில் வரக்கூடிய நட்சத்திரங்களை வைத்து அடிப்படையாக வைத்து சொல்லக்கூடியது. இந்த தனிஷ்டா பஞ்சமி அப்படிங்கிறது வந்து ஒரு தேவதையை குறிக்கக்கூடியது. இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் வந்து பதிமூணு நட்சத்திரங்கள் வந்து அடைப்பு நட்சத்திரங்கள். இது இவங்க தான் அவங்க தான் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நிறைய பேர் நூற்றுக்கு ஐம்பது சதவீதமேச்சும் இந்த அடைப்பு வரும்.
இப்போ இதே மாதிரி இருக்கிறவங்க தான் இந்த அடைப்பு நட்சத்திரத்தில் அதை சரியான முறையில் கவனிக்காமல், அதை கடைபிடிக்காமல், அதை யாரும் சொல்லாமல், நம்மளுக்கும் தெரியாமல் இருக்கும்போது இது வந்து பித்ருதோஷமாக மாறும். பித்ருதோஷம் என்ன செய்யும், நம்மளுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள் இதெல்லாத்தையும் நம்முடைய முன்னோர்கள் முன்னிருந்து அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுவாங்க. அதை வந்து பிரச்சனையை வந்து தீர்வுக்கு வரும், தீர்க்கறதுக்கான ஒரு முயற்சியில் வந்து அவங்களும் ஈடுபடுவாங்க. உருவமாக இருந்தவர்கள் அருவமாக மேலுலகத்திற்கு போய் அவர்களுடைய குடும்பம், அவருடைய வம்சாவளிகளுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து அவர்கள் அருகில் இருந்து அதை சரி செய்வாங்க. அந்த சரி செய்யக்கூடிய அமைப்பு இல்லாதது தான் தோஷம். அந்த பித்திருக்கள் வந்து நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லி நினச்சா கூட தன்னுடைய வம்சாவளியினர், என்னுடைய குடும்பத்தினர் கஷ்டப்படுறாங்க, அந்த கஷ்டத்தை போக்கணும், அவங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கணும், அவங்களுக்கு ஒரு வழியை காமிக்கணும், இந்த கஷ்டம் தீரத்துக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத வழிகாட்டணும் அப்படிங்கிறதுக்காக பித்திருக்கள் வந்து அவங்க ஆசைப்பட்டாலும் அவங்க முன் வந்தாலும் அதை வந்து செய்ய முடியாத ஒரு இடத்தில் வந்து அவங்க வந்து அகப்பட்டு கொள்வார்கள். அதனால தான் வந்து பித்திருக்கள் சாபமாக தோஷமாக அது மாறும். அப்போ அந்த அதுதான் வந்து பித்திருக்கள் தோஷம் அப்படின்னா இதுதான். அந்த பித்திருக்கள் வந்து செய்யக்கூடிய நன்மைகளை செய்ய இயலாத ஒரு நிலையில் வந்து அவங்க இருப்பாங்க. அதனால் நம்மளாலையும் வந்து ஒன்றும் செய்ய முடியாது. அதனால தான் பித்திருக்களுக்கான கடமைகளை வந்து முழுமையாக செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் வந்து பதிமூன்று நட்சத்திரங்கள் வந்து அடைப்பு நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இந்த பதிமூணு நட்சத்திரத்தில் இறந்த ஒருத்தர் வந்து மேலுலகம் செல்ல முடியாது. அந்த மேலுலகம் செல்ல முடியாமல் அவங்க வந்து தனது குடும்பத்திற்கு ஏதாவது நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க அப்படின்னா கூட அந்த ஆத்மாவால் உதவ முடியாது. அப்போ இதே போல் நட்சத்திரங்கள்லாம் வந்து இதில் வந்து அடங்கும் அப்படின்னா அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, இந்த அஞ்சு நட்சத்திரத்தில் நம்ம நம்ம யாராச்சும் நம்மளுடைய முன்னோர்கள் இறந்திருந்தார்கள்னா அந்த தனிஷ்டா பஞ்சமின்னு சொல்லக்கூடிய விஷயம் வந்து ஆறு மாத காலங்கள் வந்து அடைப்பு அப்படின்னு சொல்கிறோம். அடைப்புனா என்ன, அந்த வீட்டோட மெயின் வாசல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாசலை வந்து உபயோகப்படுத்த மாட்டாங்க. அது வந்து அதுதான் அதுக்கு, அதனால தான் வந்து அதுதான் வந்து அதுக்கு முறை. அதனால தான் வந்து அந்த காலத்தில் வந்து என்ன வீட்டு வாசல் ஒன்று இருக்கும், தோட்டத்து வாசல் ஒன்று இருக்கும். தோட்டத்து வழியாகவும் அந்த வீட்டுக்கு போகலாம், முன் வாசல் வழியாகவும் போகலாம். ஒரு வாசலுக்கு வந்து மிகப்பெரிய விஷயம் இருக்கும். ராஜ வாசல்னு சொல்லிட்டு ராஜ அலங்காரத்துடன் இருக்கக்கூடிய வாசல்லாம் இருக்குங்க, அருகால்லாம் இருக்குது, படி அதெல்லாம் இருக்குது. தோட்டத்து வாசலுக்கு வந்து அந்த அளவுக்குலாம் இருக்காது, அது வந்து சாதாரணமாக இருக்கும். அந்த ராஜவாசல், அந்த அரு மெயின் கேட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மெயின் கேட்டை அடைச்சிட்டு வேறு தோட்டத்து வாசல் வழியாக வந்து உபயோகப்படுத்துவாங்க. ஆறு மாத காலத்துக்கு வந்து இந்த மெயின் கேட்டை மூடிடுவாங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து இரண்டாவதாக வரக்கூடியது வந்து ரோஹிணி நட்சத்திரம்.
முதல்ல சொன்ன அஞ்சு நட்சத்திரங்கள் வந்து ஆறு மாத காலங்கள். இரண்டாவதாக சொல்லக்கூடிய ரோஹிணி நட்சத்திரத்தில் ஒருத்தவங்க நம்ம முன்னோர்கள் தவறிட்டாங்கன்னா அதுக்கு வந்து அடைப்பு காலம் வந்து நான்கு மாத காலம். மூன்றாவதாக கார்த்திகை உத்திரம், இந்த மா இந்த நட்சத்திரத்தில் ஒருத்தவங்க தவறிட்டாங்க அப்படின்னா அதற்கு அடைப்பு மாதங்கள் வந்து மூன்று மாத காலம். அடுத்தபடியாக மிருகசீரிஷம், சித்திரை, உத்திராடம், விசாகம், புனர்பூசம், இந்த நட்சத்திரங்களுக்கு வந்து இரண்டு மாத காலங்கள் வந்து அடைப்பு காலம். ஏங்க இந்த காலத்தில் வந்து இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமா, இதெல்லாம் வந்து கடைபிடிக்கவே முடியாது அப்படின்னா அதனால தான் சொல்கிறோம். அந்த காலகட்டங்கள் இன்றைக்கி ஃப்ளாட் சிஸ்டம் நிறையா வந்துடுச்சு. ஒரே ஒரு தோட்டம் அப்படிங்கிறதே கிடையாது, தோட்ட வாசலே கிடையாது, இரண்டு வாசலுக்கு வீடே இல்லை. அப்போ முதல் வாசல் தான், அந்த வாசல் வழியாக தான் நம்ம போகணும், அந்த வாசல் வழியாக தான் வரணும். அதற்கு பிராயச்சித்தமாக, அதற்கு வந்து இணையான ஒரு விஷயமாக தான் இந்த குறிப்பிட்ட காலங்களுக்கு ஆறு மாதம், நான்கு மாதம், மூணு மாதம், ரெண்டு மாதம்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த நாட்கள் அந்த அந்த காலகட்டங்கள் வரைக்கும் வீட்டில் வந்து விளக்கு ஏற்றுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளால் வந்து இன்றைக்கி கடைபிடிக்க முடியாத ஒரு விஷயமா மாறிடுச்சு. நட கடை அடை நடை அடைப்பு அப்படிங்கிறது வந்து கடைபிடிக்க முடியாத ஒன்று போயிடுச்சு. அப்படிங்கிறதால விளக்கு ஏற்றி வழிபடுதல் அப்படின்னு சொல்லிட்டு நித்தம் அந்த ஆறு மாத காலத்துக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து தனியாக விளக்கெரியணும். பூஜை அறையில் கிடையாது, தனியாக விளக்கு வைக்கணும். விளக்கு வந்து தனியாக வச்சு அதை வந்து அணையாமல் பார்த்துப்பாங்க. யார் இறந்துட்டாங்களோ அவங்களுடைய படத்துக்கு முன்னாலேயே வந்து அந்த விளக்கை வைக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அணையா விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டுக்கிறீங்களா? அணையா விளக்கு அப்படின்னு சொல்லிட்டுலாம் அதை வந்து குறிப்பிடுவாங்க. நிறையா வந்து இருக்குது, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பெயர் இருக்குது. அந்த பெயருக்கான காரணங்கள் ஏன் அதை உபயோகப்படுத்துகிறோங்கிறது தெரியாது. அப்போ இதை போல வந்து இன்றைய காலகட்டத்தில் வந்து நிறையா வந்து இதை பார்க்கறதில்ல. இப்போ இது தோஷமாக மாறும். இந்த தோஷமாக மாறும் அப்படிங்கிறதால தான் முக்தி பெற்ற ஆன்மாக்களால் மட்டுமே இறைவனை நோக்கி செல்ல முடியும். சொல்ல புரியுங்களா? முக்தி பெற்ற ஆன்மாக்கள் இறைவனை நோக்கி செல்லும். அந்த இறைவனை நோக்கி செல்லக்கூடிய ஆன்மாக்கள் தன்னுடைய வம்சாவளியினர், நம்முடைய குடும்பத்தினர்கள் வரக்கூடிய துன்பங்களில் இருந்து அந்த வம்சத்தை காக்கும். இதுதான் அடிப்படை. அப்போ இவங்கெல்லாம் என்ன ஆவாங்கன்னா, இவங்க மறுபிறவிக்கு அடித்தளமாக சந்திரனை தொடர்பு கொள்வார்கள். அதனால தான் வந்து ஒரு ஒருத்தர் வந்து தவறிட்டார், இறந்துட்டார் அப்படின்னா அதற்கான ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால தான் உத்தராயணம் தட்சிணாயனம்லாம் சொன்னது. அப்போ உத்தராயண புண்ணிய காலத்தில் வந்து என்ன நடக்கும், தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வந்து என்ன நடக்கும், வைகுண்ட ஏகாதசி எதற்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிறையா இருக்குது. பார்ப்போம், ஒவ்வொரு பதிவாக வந்து நம்மளால் முடிஞ்சதுன்னா அதெல்லாம் வந்து விளக்கி விவரமாக வந்து பதிவு போடுவோம். அப்போ இதேமாதிரி இருக்கிறவங்களாம் என்ன, மறுபிறவியை எதிர்பார்த்து தனக்கான ஒரு விஷயத்தை தானே அனுபவித்து நாம் அதிலிருந்து கடை தேறணும். அதாவது நமக்கு உதவி யாரும் கிடையாது, நம்மளால் யாருக்கும் உதவி செய்யவும் முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள். அவங்கவுங்க வந்து அவங்கவுங்களுடைய கர்ம வினையை தீர்ப்பதற்காக மறுபிறப்பெடுக்கிறார்கள். ஏன்னா இவங்கெல்லாம் சந்திரனை தொடர்பு கொள்வதால் மறுபிறப்பெடுக்கிறார்கள். அதனால தான் தாய் வழி உறவு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சந்திரனை குறிப்பிடும் போது இந்த இதை போன்ற ஆத்மாக்கள் வந்து மீண்டும் அந்த குடும்பத்திலேயே பிறந்து அந்த கஷ்டத்தை அனுபவிக்கும் அல்லது அந்த கஷ்டத்தை பிறருக்கு தரும். அடப்பை புறக்க புறக்கணித்தால் இதை வந்து இது செய்யாததால் என்ன செய்யணும்னா நிறையா வந்து சங்கடங்கள் வரும். வீட்டில் வந்து வீட்டுள்ளாரையே உள்ளே போனோம்னா வீட்டுக்குள்ளார போனோம் அப்படின்னாலே ஒரு பெருசாக வந்து சண்டை சச்சரவு, ஒரு அமைதியின்மை, நிம்மதியாக இருக்க முடியாது, நிம்மதியே இருக்காது. வீட்டை விட்டு வீட்டுக்கு போனோம்னா நிம்மதி இல்லைப்பா அப்படிங்கிறோம்ல, வீட்டுக்கு போனால் நிம்மதியே இருக்காது. அதனால தான் வந்து இது முற்காலத்தில் வந்து அதெல்லாம் வந்து பயன்படுத்தினாங்க. முற்காலத்தில் வந்து அந்த ஆறு மாத காலத்துக்கு நாலு மாத காலத்துக்கு அந்த அடைப்பு காலம் வரைக்கும் முன் வாசலை வந்து பூட்டி வச்சுட்டு பின் வாசலை பயன்படுத்தினாங்க. இன்றைக்கி வந்து அது இல்லை அப்படிங்கிறதால இது பண்ணுறதில்ல. ரெண்டாவது வந்து அன்றைய காலகட்டத்தில் வந்து அவர்கள் இறந்தவர்களுடைய பொருட்களை வந்து பயன்படுத்துறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. அதனால தான் வந்து இது வந்து எங்கள் தாத்தா இது எங்கள் பாட்டி இதுன்னு சொல்லிட்டு நினைவு நினைவாக வச்சுருப்பாங்க, பயன்படுத்த மாட்டாங்க, நினைவாக வச்சுருப்பாங்க. நீங்கள் இதுக்கெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறையா வந்து இதுக்கு அர்த்தம் இருக்குது. நிறையா பாரம்பரியமான குடும்பத்தில் வந்து அவர்களுடைய மூதாதையர்களுடைய பொருட்களை வந்து நினைவாக வைத்திருப்பார்கள், அதை பயன்படுத்த மாட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு வீடு இருக்குது, ஒரு வாசல் இருக்குன்னா நினைவு சின்னமாக மாற்றுறவங்கலாம் இருக்கிறாங்க இல்லையா? இப்போ அதெல்லாம் ஏன் செஞ்சாங்க அப்படிங்கிறது வந்து இதுதான் காரணமாக இருக்கும். அப்போ எல்லாத்தையும் அவங்க வந்து திருத்துவாங்கன்னா எல்லாரையும் வந்து அவங்க பயன்படுத்துனதை வந்து தானமாகவோ தர்மமாகவோ செஞ்சிடுவாங்க. அதனால தான் கோவிலுக்கு நிறையா வந்து எழுதி கொடுத்தது இதே போல் விஷயங்கள்லாம் வரும். அப்போ வந்து அதெல்லாம் வந்து இதை போன்ற ஒரு காலத்தில் வந்து வர்றது. அடைப்பு உள்ள காலத்தில் வந்து வரக்கூடிய விசேஷங்களை வந்து பெருசாக வந்து யாரும் கொண்டாட மாட்டாங்க. அது பொதுவாக வந்து இன்றைக்கும் கடைபிடிக்கிறோம். யார் வந்து இறந்துட்டாங்களோ இறந்தவங்களுக்கு வந்து ஒரு வருஷம் ஆறு மாதம் அப்படின்னு சொல்லலாம் இருக்குது. இதுக்கு முன்னாடியே கூட நம்ம வந்து பதிவு போட்டுக்கிறோம். அந்த காலகட்டம் வரைக்கும் பொதுவாக யாரும் வந்து எதுவும் புது துணியை உடுத்துவதில்லை, விழாக்கள் கொண்டாடுறதில்லை, குலதெய்வ கோயிலுக்கும் போகிறதில்ல. அடைப்பு உள்ள காலங்களில் வந்து இறந்தவர்களுக்கு தினமும் தீபம் போடுறது வந்து இதுக்கான பரிகாரம், பிராயச்சித்தம், அதாவது மாற்று வழி அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சொல்கிறோம். தீபம் வந்து அவங்கள வந்து போடணும். அவங்களை நினைற்று அவங்களுக்கான ஒரு விஷயத்தை வந்து தீபம் போட்டு அவங்களுக்கு வந்து ஒரு கற்பூரம் காமிச்சு நாம் சாப்பிட்றதுக்கு முன்னால் வந்து அவங்களுக்கு ஒரு நெய்வேத்தியமாக நாம் சாப்பிடக்கூடிய உணவை வைத்து நாம் வழிபடும் பொழுது அவர்களுக்கான கஷ்டம் தீரும். இறந்தவர்களுடைய துன்பம் நீங்கி அவர்கள் அந்த புண்ணிய ஆத்மாக்களாக அந்த ஆத்மா இறைவனை சென்றடைவதற்கு வழி பிறக்கும். நமக்கும் பிரச்சனையிலிருந்து வெளிவரத்திற்கு அந்த புண்ணிய ஆத்மா நமக்கு வழிகாட்டும். இதுதான். அப்போ இதனால தான் வந்து பித்திருக்கள் தோஷம் வந்து எனக்கு இல்லைங்க அப்படின்லாம் வந்து எந்த இதுவும் கிடையாது. தோஷம் இல்லாத ஜாதகமே இல்லைங்க.
புதுசாக வந்து அந்த தோஷம் அதெல்லாம் கிடையாதுங்க. தோஷம் இல்லாத ஜாதகமே கிடையாது. சுத்த ஜாதகம்ன்ற ஒரு ஜாதகம் இது வரைக்கும் பிறக்கலைங்க. ஏதாவது ஒரு தோஷம் இருக்கும். ஆனால் அந்த தோஷம் செயல்படக்கூடிய காலம் எது அப்படிங்கிறது தான். ஆனால் இந்த பித்திருக்கள் தோஷம் சரியான பருவத்தில் நமக்கு கிடைக்க வேண்டியதை கிடைக்காமல் போகக்கூடிய ஒரு விஷயமாக மாற்றும். அவ்வளோதான். இந்த தோஷத்தை ஏன் பெருசாக சொல்கிறோன்னா இதுதான் வந்து அதற்கான விஷயமாக நம்ம பார்த்துக்கணும். அந்த அளவில் இந்த தோஷம் இல்லாதவர்களாக கூட இருக்கலாம், தோஷம் இருக்கிறவங்களாக கூட இருக்கலாம். இது வந்து ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். நாங்கள் வந்து எதுவும் இல்லைங்க, நாங்கள்லாம் வந்து நல்லா எங்களுடைய தாய் தந்தையை, எங்களுடைய அப் தாத்தா பாட்டிகளை, எங்களுடைய முன்னோர்கள் அனைவரையும் நல்லபடியாக வந்து நாங்கள் வந்து வச்சுருந்தோம், நல்லபடியாக வந்து பார்த்துக்கிட்டோம். யாரையும் வந்து நாங்கள் சவரசனை பண்ணாமல் இல்லை, நல்லபடியாக வந்து அவர்களுடைய இறுதி காலத்தை வந்து நாங்கள் அவங்களுக்கு உறுதுணையாக இருந்து அவங்களுடைய தேவையை பூர்த்தி செஞ்சோம் அப்படிங்கிறவங்க கூட அதெல்லாம் நல்ல விஷயந்தான். யாரும் வந்து இன்றைக்கி அதே மாதிரிலாம் இல்லை. எங்கோ ஒன்று இங்கே ஒன்று அங்கே ஒன்று நடக்கும். பெற்றோர்களை சரியாக யாரும் கவனிக்கலை அப்படின்னு அதெல்லாம் உண்மை இல்லை. இப்போதைக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து அது மாதிரிலாம் உண்மை இல்லை. பெற்றோர்களை வந்து தனியாக கொண்டு போய் எங்கேயாவது ஒரு ஆசிரமத்துலேயோ வேறு இல்லத்தில் வந்து சேர்த்துட்டு அவங்க காசை கொடுத்துட்டு போயிடுறாங்க. அதெல்லாம் காலத்தின் கட்டாயம். ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து இதெல்லாம் வந்து நடைமுறைகள் வந்து வந்து தான் தீருது. அதை வந்து நம்ம வந்து அவங்க பெற்றோர்களை வந்து புறக்கணிக்கிறார்கள்னு சொல்ல முடியாது. புறக்கணிக்கிறார்கள்னா எல்லாத்தையும் வந்து விட்டுட்டு போகிறது அப்படிங்கிறது நிறையா இருக்குது. அப்போ அந்த இதெல்லாம் வந்து அப்படியே புறக்கணிக்கிறாங்க, அதெல்லாம் வந்து நடக்குது அப்படின்னா இதுதான் பித்திருக்கள் தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஓரளவுக்கு வந்து இந்த பதிவை வந்து ஒரு முறைக்கு இரு முறையாக வந்து கேளுங்க. புரிபட்டவர்கள் புரிந்தவர்கள் அவர்களுடைய முன்னோர்களுக்கு பித்திருக்களுக்கு உண்டான கடமைகளை சரிவர செய்வதற்கு முயற்சி செய்யுங்க. நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோமா, ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருக்கும். இது வரைக்கும் நாங்கள் செய்யலைங்க, இதற்கு பிறகு ஆரம்பிங்க. தொடர்ந்து வந்து பதிவுகள் வரும். அதுவும் அடுத்தபடியாக இந்த பித்திருக்களுக்கான ஒரு பெரிய விஷயமாக சொல்லக்கூடிய மகாலய பட்சம் இதெல்லாம் வருது. அதற்கு முன்னாலேயே வந்து நிறையா வந்து இதே மாதிரி பதிவுகளை வந்து போடுறோம். தொடர்ந்து போடக்குள்ள வந்து உங்களுக்கே ஒரு உந்துதல் ஏற்பட்டு அந்த மகாலய பட்சத்திலலாம் உங்களுடைய பித்திருக்களுக்கு முழுமையாக கடமைகளை செய்யக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறோம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.